அறந்தாங்கி வீரமாகாளியம்மன் கோவில் பூத்தட்டு விழா, வர்த்தக சங்கத்தினர் பூத்தட்டு எடுத்து வழிபாடு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பழமை வாய்ந்த வீரமாகாளியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் 30 நாட்கள் திருவிழா நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இதன் ஒரு பகுதியாக இன்று பூத்தட்டு விழா மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. ஆறாம் மண்டகப்படியைச் சேர்ந்த அறந்தாங்கி வர்த்தக சங்கத்தினர் சங்கத்தின் தலைவர் ஆடிட்டர் தங்கதுரை தலைமையில் சங்க அலுவலகத்திலிருந்து பூத்தட்டுகளை கையில் ஏந்தி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து கோவிலை அடைந்து அம்மனுக்கு சமர்ப்பித்து சிறப்பு வழிபாடுகள் நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் வர்த்தக சங்க செயலாளர் செலக்ஷன் சுரேஷ்குமார், பொருளாளர் ஹாரிஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நானே சாமியை தேடுனேன், வந்தோன்னே ஆழம் தேடிக்கிட்டு இருக்கேன்.
எல்லாம் நம்ம பிக்கப் பண்ணி நல்லா போட்டு விட்டு. ஆ?